உன்னை அப்பற என்ன கேப்பாய் நீ யார் இந்த யார் லூசு உங்க அப்பா லூசா ஓ 아주

அய்யோ அப்பனா ஓ பேய் புடிச்சிரும் அதால தூங்கினுமா ஆமா சரி நீ பேய பாத்துக்கிட்டே பேய எப்படி பாத்துக்க எப்படி இருக்கும் எப்படி இப்படி பேசு அப்படி இல்ல பேசணும் கிட்ட வந்து பேசு கண்ணு கண்ணு ஆ அம்மா கண்ணு இருக்குல ஆ கண்ணு ஆ பேய்